Kovai மாநகர் மாவட்டம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அம்மா பேரவை நஞ்சுண்டாபுரம் பகுதி கழகம் சார்பில் அன்னதானம் மற்றும் குழந்தைகளுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. இதன் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அம்மன் கே அர்ஜுனன் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பரிசுப் பொருட்கள் வழங்கல் மற்றும் அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் நஞ்சுண்டாபுரம் பகுதி செயலாளர் சாரமேடு சந்திரசேகர், மதுக்கரை நகர கழக செயலாளர் கே சண்முகராஜா, மாநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பிரபாகரன், அம்மா பேரவை பகுதி செயலாளர் அப்துல் ஜலீல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் 1500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வார்டு செயலாளர் முகமது நசீர், கோட்டை சேட், ஹெல்மெட் அபு, சிராஜ் டெய்லர், நேதாஜி, ஜெயராமன், அப்துல் காதர், பாபு, அன்வர் பாஷா, யாஸ்மின், யாஸ்மின் ஆசாத், பெனாசீர், மெஹராஜ், மெக்கர் நிஷா, 95 டிவிஷன் செயலாளர் ஹில்லர், கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், திரளான பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.